Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் ரொம்பவே அதிசயமான ஒரு விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது சிவன்மலை என்ற கோவிலில் ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் அடுத்த உத்தரவானது வந்திருக்கு. அந்த உத்தரவு காரணமாக அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்க போகுது என்று விவசாயிகளுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ என்ன எச்சரிக்கை அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சிவன்மலைலாம் என்ன, இங்கு ஏன் உத்தரவு பெட்டி அப்படிங்கிறது இருக்கு, இந்த உத்தரவு பெட்டியில என்ன பொருள் வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து முதல்ல பார்த்துடலாம். சிவன்மலை அப்படிங்கிறது ஒரு முருகன் கோவிலுங்க. மலை மேலே இருக்கக்கூடிய ஒரு முருகன் கோவில். திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயத்துக்கு அருகே இந்த கோவிலானது அமைந்திருக்கு. இந்த கோவிலில் பிரசித்தி பெற்ற ஒரு முக்கியமான விஷயமே ஆண்டவர் உத்தரவு பெட்டி தான். இந்த உத்தரவு பெட்டி பலருடைய வாழ்க்கையில பல திருப்பங்களை ஏற்படுத்தியிருக்கு. அதனால ஆண்டவருடைய உத்தரவு பெட்டி இங்கு மிக பிரம்மாண்டமான அதிசயமாக பார்க்கப்படுது. காரணம் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய கோவில்ல முருகப்பெருமான் திடீரென ஒரு பக்தருடைய கனவுல வந்து தோன்றுவாரு. அவர் யார் என்னன்னே வந்து தெரியாது. அவருடைய கனவுல திடீரென முருகப்பெருமான் வந்து தோன்றுவாரு. தோணுனதுக்கு பின்னாடி அவங்களுடைய கனவுல இந்த பொருள் வைத்து இப்ப வழிபாடு செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கனவுல இருந்து மறைந்துருவாரு. இந்த அதிசயம் நடக்கும்போது அந்த நபர் வந்து உடனே கோவிலில் வந்து விஷயத்தை சொல்லுவாங்க. இந்த மாதிரி முருகப்பெருமான் என் கனவுல வந்தாங்க, இந்த பொருளை வைக்கும்படி சொன்னாங்க, அப்புறம் கிளம்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த நடந்ததை வந்து கோவிலில் வந்து அந்த கனவு கண்டவங்க வந்து சொல்லுவாங்க. கனவுல வந்த முருகப்பெருமான் சொன்னதை வந்து அந்த கனவு கண்டவங்க வந்து சொல்லுவாங்க. அப்படி சொன்ன உடனே கோவிலில் இருக்கக்கூடிய ஐயர்கள் வந்து முருகப்பெருமான் கிட்ட பூவாக்கு கேட்பாங்க. அந்த வாக்குல முருகப்பெருமான் உத்தரவு கொடுத்துட்டாருன்னா உடனே அந்த மண்டபத்தில் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பழைய பொருள் மாற்றி வைக்கப்பட்டு புதுசாக என்ன பொருள் சொன்னாங்களோ அந்த பொருளை வந்து வைப்பாங்க. அப்படி வைக்கப்படக்கூடிய அந்த பொருளுக்கு என்ன தொடர்பு அப்படின்னு கேட்குறீங்களா? அந்த பொருள் வைக்கப்படும் போது அந்த பொருள் அப்போதைக்கு சமுதாயத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அது நல்ல விதமாகவும் இருக்கலாம், கெட்ட விதமாகவும் இருக்கலாம். ஆனால் தாக்கம் அந்த பொருளால் ஏற்படும். ஸோ இதிலிருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, முருகப்பெருமான் நம்மளுடைய நன்மைக்காக உலகத்தில் என்ன நடக்க போதோ அதை முன்கூட்டியே நமக்கு சொல்கிறது தான். இந்த ஒரு அதிசயத்தை நடத்தக்கூடிய இந்த ஆலயம் காங்கேயத்துக்கு அருகே அமைஞ்சிருக்கு. அதனால தான் இந்த கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயமாக குறிப்பிடப்படுது. இப்போ நிறைய விவசாயிகள், நிறைய மக்கள்லாம் வந்து இங்கு ஆண்டவர் உத்தரப்பெட்டியில் இருக்கக்கூடிய பொருளை வைத்து தான் பிஸ்னஸே வந்து பண்ணுறாங்க. பிஸ்னஸில் ஏதாவது பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஏதாவது முக்கியமாக வந்து ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அதுக்கெல்லாம் இந்த உத்தரப்பெட்டியில் என்ன பொருள் இருக்குது, அது நம்ம ராசிக்கு கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி தான் இப்போ எதுவாக இருந்தாலும் செய்கிறாங்க. அப்பேற்பட்ட சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் தற்போது ஆண்டவருடைய உத்தரவானது அடுத்ததாக வந்திருக்கு. அந்த உத்தரவில் என்ன பொருள் வந்திருக்கு, அது வைக்கிறதுனால இனி அடுத்தது தமிழக மக்களுக்கு என்ன மாதிரியான விளைவுகள் இருக்கும் அப்படிங்கிறதையெல்லாம் இப்போ இந்த வீடியோவில் ஒரு ஆன்மீக வீடியோவாக பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க, என்ன பொருள் வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். காங்கயம் திருப்பூர் மாவட்டத்துக்கு அருகே அமைந்திருக்கக்கூடிய ஒரு அழகான இடம். இங்குதான் சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைந்திருக்கு. இந்த கோவிலுடைய மண்டபத்தில் தான் ஆண்டவன் உத்தரப்பெட்டி என்ற இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கண்ணாடி பெட்டியானது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் முருக பக்தர்கள் கனவுல திடீரென சுப்பிரமணிய சுவாமி உத்தரவிடக்கூடிய பொருளானது இந்த பெட்டியில வைத்து பூஜிக்கப்படுவது நூற்றாண்டு கால வழக்கமாக இருக்கு. இப்போ நமக்கு டெக்னாலஜி இருக்கனால இப்போ தெரியுது. ஆனால் டெக்னாலஜி இல்லாத காலத்துல இருந்தே இந்த அதிசயம் நடந்துட்டு இருக்கு. அதாவது நூற்றாண்டு கால வழக்கமாகவே இந்த அதிசயம் இந்த கோவிலில் நடந்திருக்கு. இப்படி உத்தரவு வைக்கக்கூடிய அந்த பொருளானது அடுத்த உத்தரவு முருகப்பெருமான் சொல்றதுக்கு வரையும் முந்தைய பொருள் பட்டியில, அதாவது அந்த பெட்டியில என்ன வைத்து வழிபாடு செய்ய சொல்லப்படுதோ அது மட்டும் வைத்து பூஜிக்கப்படும். இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு பொருள் வைக்கப்பட்டிருக்குள்ள அந்த பொருள் வந்து இப்போ இந்த பொருள் புதுசாக சொன்னதுனால மாற்றப்பட்டிருக்கும். ஸோ அது மாதிரி முருகப்பெருமான் சொன்னால் மட்டும்தான் பொருள் மாற்றப்படும். இல்லைன்னா அந்த பெட்டியில் அது வரைக்கும் அந்த பழைய பொருள் தான் வந்து வைக்கப்படும். இந்த அதிசயம் எப்போ இருந்து நடந்துட்டுருக்குன்னா நூறாண்டு கால வழக்கமாகவே நடந்துட்டுருக்கு. இது வரைக்கும் வைக்கப்பட்டுள்ள எல்லா பொருட்களுமே சமுதாயத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. தண்ணீர் அந்த சுனாமி வந்தப்போ கூட பொருள் வைக்கப்பட்டது, அப்பயும் வந்து காட்டப்பட்டது, சுனாமி அதெல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் கொரோனா டைமில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொருள் மாற்றி வைக்கப்பட்ட போது கொரோனா வந்ததெல்லாம் நமக்கு தெரிஞ்சுது. இப்படி இந்த உத்தரப்பேட்டையில் வைக்கப்படக்கூடிய எல்லா பொருட்களுக்கும் பின்னாடி பல பயங்கரமான சம்பவங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். அது வந்து நல்லதோ கெட்டதோ நடக்க போகிறத முன்கூட்டியே முருகன் சொல்ல போகிறாரு, அவ்வளவுதான். அதே சமயம் இந்த பெட்டியில் வைக்கப்படக்கூடிய அத்தனை பொருட்களுமே சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துவதாக அமைந்திருக்கு. நல்லது நடப்பதை முன்கூட்டியே கணிப்பதாகவும் அமையும், இல்லை கெட்டது நடக்க போகிறத முன்கூட்டியாக கணிக்கிறதாகவும் அமையும். கடைசியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டு வந்து கடந்த ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி முதல் பசுவுடன் கூடிய கன்று பொம்மையானது வைக்கப்பட்டது. ஸோ அதுதான் இத்தனை நாளாக இருந்தது. மேலும் அந்த கன்றோடு பசு பொம்மையும் வைக்கும்போதே வந்து பால் விலைலாம் எகிரிச்சு. நிறையா பேருக்கு தெரியும் இப்போ பாலோட விலை எந்த அளவுக்கு இருக்குன்னு. அதுவும் மனிதர்களுக்கு வரதை விட பசுக்களுக்கும் கன்றுகளுக்கும் நிறைய நோய்கள் வந்ததையும் நாம் சமீபத்தில் பார்த்தோம். ஸோ அதனால் விவசாயிகள்லாம் வந்து அது வைத்ததுக்கு அப்புறமா வந்து நிறைய வந்து மாட்டு வந்து கவனிக்கிறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த நிலையில தான் தற்போது நம்மளுக்கு பொருள் மாற்றி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி முருகப்பெருமான் உத்தரவு கொடுத்து அதன்படி இப்போ பொருளானது மாற்றி வைக்கப்பட்டிருக்கு. அதனால் இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல யாருடைய கனவுல முருகப்பெருமான் தோன்றினாருங்கிறத சொல்லிடுறேன். சேலம் மாவட்டத்தில் தாரமங்கலத்தை சேர்ந்த மகாராஜா, இவருடைய வயது நாற்பத்தி ஐந்து.
இவருடைய கனவுல தான் வந்து முருகப்பெருமான் தோன்றி நிறைப்படி நெல் வைத்து பூஜை செய்ய உத்தரவு வந்து கொடுத்துருக்கிறாரு. இந்த உத்தரவு கொடுத்ததுக்கு இணங்க நேற்று முதல் நிறைப்படி நெல் பெட்டியில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் வைக்கப்பட்டு தற்போது அதுக்கு பூஜையானது செய்யப்பட்டிருக்கு. திருப்பூர் மாவட்டம் காங்கயம் எங்கே இருக்குது, சேலம் எங்கே இருக்குது? சேலம் மாவட்டத்தில் தாரமங்கலத்தில் சேர்ந்த மகாராஜா கனவுல இந்த மாதிரி முருகப்பெருமான் வந்து சொல்லியிருக்கிறது. அப்போ இதனுடைய அதிசயம் என்னங்கிறத நீங்களே நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நெல் வைத்து வழிபாடு செய்யப்படுது, இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறது நிறைய விவசாயிகளுக்கு ஒரு கேள்விக்குறியாக அமைஞ்சிருக்கு. மழை வரப்போதை காட்டுதா, இல்லை நெற்பயிர் அதிகமாக விளைய போகிறத காட்டுதா, இல்லை நெற்பயிர் விளைச்சல் கம்மியாக இருக்க போகிறத காட்டுதா, இந்த மாதிரி நிறைய விவசாயிகள் குழப்பம் அடைஞ்சிருக்காங்க. இவங்களுடைய குழப்பங்களுக்கு விளக்கம் தெரிவிக்கிற வகையில் இது குறித்து கோவில் சிவ ஆச்சாரியர்கள் ஒரு சில தாள்களை வந்து கூறியிருக்கிறாங்க. அவங்க கூறின தாள்கள் என்னங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. இது குறித்து கோவில் சிவ ஆச்சாரியர்கள் ஒருவர் கூறும்போது, ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் நிறைப்படி நெல் இடம் பெற்றிருக்கிறதுனால நாட்டில் வந்து வேளாண்மை செழிக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. அவர் வந்து சொல்கிறதுக்கு பின்னாடி இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நெல் வைக்கப்பட்ட போது அதிசயம் நடந்ததா அப்படின்னு கேட்கும்போது, இதுக்கு முன்னாடி நெல் வைக்கும்போது வேளாண்மை வந்து செழித்திருக்கான், அதே போல தான் இப்போது நெல் வைக்கப்பட்டிருக்கிறதுனால வேளாண்மை செழிக்கும் என்று அவர் சொல்கிறாரு. அரிசி மற்றும் நெல் விலையில் மாற்றம் வரும், அது நல்ல மாற்றமாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம நினைவில் வைத்துக்கணுமா. ஸோ இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நெல்லுடைய விலையும் வந்து அரிசியுடைய விலையும் வந்து நார்மல் விலையை விட அதிகமாகவே இருந்தது. அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் வந்து இப்போ அரிசி வாங்குறது கூட ரொம்ப சிரமத்தை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி சந்திக்கிறவங்களுக்கு அரிசி உற்பத்தி அதிகமாயிடுச்சுன்னா அப்போ நம்மளுக்கு வந்து கவலை இருக்காதுல்ல. அதனால் நெல் வைக்கப்பட்டிருக்கிறது வந்து கண்டிப்பாக வந்து வேளாண்மை செழிக்கும் என்று தான் நிறைய பேர் நம்புகிறாங்க. விவசாயிகளும் அதை நம்பி தான் வந்து நிறைய இப்போ பண்ணுறதுன்னு அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சு பண்ணிட்டு இருக்கிறாங்களாம். இதெல்லாம் கோவிலில் இருக்கக்கூடிய சிவாச்சாரியர்கள் இதை பற்றி வந்து சொல்கிறாங்க. மேலும் இந்த அதிசயத்தை வந்து கண்டிப்பாக நம்ம கேட்கும்போது நம்ப முடியாமல் தான் இருக்கும். ஆனால் இந்த அதிசயம் நடந்துட்டு தாங்க இருக்குது. இந்த அதிசயத்தை நாம் நடக்கிறத வந்து நேரில் பார்த்தா நமக்கு கண்டிப்பாக நிறைய புரியும். ஸோ திருப்பூர் மாவட்டத்துக்கு போனீங்கன்னா காங்கேயத்துக்கு அருகே இந்த கோவிலுக்கு வந்து போங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய இந்த கோவிலை மட்டும் பார்க்காம வந்துடாதீங்க. கண்டிப்பாக கோவிலை பார்த்துட்டு வரும்போது உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லதாக நடக்கும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதே போல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் இந்த வீடியோவில் வந்து சொல்லணும். இந்த கோவிலில் நாம் வேண்டுதல் வைக்கும் போது வேண்டுதல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு உடனடியாக நிறைவேறுமா. அதனால் வேண்டுதல் ஏதாவது நீங்கள் வைக்கிறதா இருந்தால் இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது கூட வைங்க. வேண்டுதல் நிறைவேறின உடனே அந்த வேண்டுதலை கோவிலுக்கு போய் நிறைவேற்றிருங்க.
ஆக மொத்தம் ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் இப்போ வந்திருக்கக்கூடிய உத்தரவு என்ன, இதனால் இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டோம். ஸோ பார்த்த இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் அதிசயங்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சு அவங்களும் வந்து ஆண்டவரை வந்து மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம். ஸோ இந்த வீடியோ போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.